Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க, நிச்சயமாய் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆமென். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கிற உங்களுடைய சூழ்நிலை அடைக்கப்பட்டதை போல இருக்கலாம், அல்லது மரண இருளை போல உங்கள் சூழல் இருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை வேளையில் நம்மோடு கூட இடைபடுவாராக. சங்கீதம் 142ஆம் அதிகாரத்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். இங்கே தாவீது ராஜா குகையில் இருக்கும் பொழுது ஆண்டவரை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். அவர் என்ன விண்ணப்பம் பண்ணுகிறார்? கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, தாவீது ராஜா குகையில இருக்கும் பொழுது ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்தார். சத்தமிட்டு ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறார். சஞ்சலத்தை ஆண்டவர்கிட்ட சொல்றார். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க சூழ்நிலை ஒரு கெபியை போல இருக்கலாம், அடைக்கப்பட்டதை போல இருக்கலாம், இருள் சூழ்ந்ததை போல உங்களுடைய சூழ்நிலை இருக்கலாம். இங்க பாருங்க, தாவீது ராஜாவுக்கு தெரியும், என் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் ஒருவர் இருக்கிறார். இந்த வனாந்தரத்தில் எனக்கு வழியை காட்டுகிறவர் ஒருவர் இருக்கிறார். என் வாழ்க்கை அடைக்கப்பட்டதை போல இருக்கலாம், ஆனால் அடைக்கப்பட்ட என் வாழ்க்கையை ஆண்டவர் திறந்த வாசலாய் மாற்றி என்னை நடத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் என் ஆண்டவர், என் கர்த்தர். தாவீது ராஜாவுக்கு நல்லாவே தெரியும். அவர் சொல்றார் சங்கீதம் 18, ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். தாவீது ராஜாவுக்கு கர்த்தர் ஆதரவாய் இருந்தார், அடைக்கலமாய் இருந்தார். அதனால தான் எத்தனையோ மரண பாதைகள், மரண இருளின் பள்ளத்தாக்குகள் தாவீது ராஜாவுக்கு இருந்த பொழுதெல்லாம் ஆண்டவர் தாவீது ராஜாவோடு கூட இருந்து நடத்தினார், பாதுகாத்தார், தப்புவித்தார். உன்னையே நடத்தக்கூடாது, உன்னையே தப்புவிக்க கூடாது. இப்ப இருக்கிற சூழ்நிலையை மாற்றி கர்த்தரேன் உங்களை நடத்தக்கூடாது, நிச்சயம் நடத்துவார். தாவீது ராஜாவுக்கு இரக்கம் பாராட்டினவர், தாவீது ராஜாவை தப்புவித்தவர் உங்களையும் தப்புவித்து நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் ஆமென்னு சொல்ல முடியும்? அதே அதிகாரத்தில் தாவீது ராஜா சொல்றாரு, வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும், எனக்கு அறிவார் ஒருவரும் இல்லை, எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. எந்த பக்கம் பார்த்தாலும் எனக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லை. இன்னைக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லை, தூக்கிவிட ஆட்கள் இல்லை, நம்ம மனசுல இருக்கிறத பேச ஆட்கள் கிடையாது. சிஸ்டர், பிரதர், ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. உங்க மனவேதனைகளை அறிந்தவர், உங்கள் உபத்திரவத்தை அறிந்தவர், உங்கள் தனிமையை அறிந்தவர். நீங்க கடக்கிற பாதையை மனிதன் அறியாமல் இருக்கலாம், ஆனால் அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நிச்சயமாய் உங்கள் வழிகளை அவர் அறிந்திருக்கிறார், உங்களை கைவிடவே மாட்டார். தாவீது ராஜாவை எந்த இடத்திலே ஆண்டவர் கைவிடல. நிச்சயமாய் தாவீது ராஜாவுக்கு இரக்கம் பாராட்டினவர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டி இப்ப இருக்கிற உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி நிச்சயம் ஆண்டவர் நடத்துவார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில ஆமேன்னு சொல்லுங்க. நிச்சயம் நடத்துவாருமா, உங்களை கைவிட மாட்டார். ஆமென்.